வணக்கம். மீண்டும் ஒரு கவிதை சொல்லி உங்களை சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். என்னுடைய கிராமம் குக்கிராமம். அந்த கிராமத்தின் 50 ஆண்டு காலத்திற்கு முன்பு இருந்தது. நான் படிக்கும்போது, பள்ளி இறுதி வகுப்பு படிக்கும்போது இருந்த நிலையும் இன்று அந்த நிலை மாறி எல்லாமே மாறுதல் ஆகிவிட்ட நிலையை ஒரு ஏக்கமும் வருத்தமும் கலந்த ஒரு கவிதையாக இங்கு படைத்திருக்கிறேன். அதை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். ஊரின்று கெட்டுப்போச்சு, ஊரின்று கெட்டுப்போச்சு, உறவெல்லாம் பட்டுப்போச்சு, பருவத்தில் பொழியும் நல்ல மழை கூட தப்பி போச்சு. கேழ்வரகு கம்பங்கூழும், கேழ்வரகு கம்பங்கூழும், கைக்குத்தல் அரிசி சோறும் ஊர் விட்டு ஓடி போச்சு, நோய் பலவும் குடி வந்தாச்சு. தாமரை மலர்கள் எழிலாய் தாகத்தை தீர்த்த நல்ல குடிநீரை கொடுத்த ஐயன் குளங்கூட கெட்டுப் போச்சு. ஊருக்கே குடையாய் போலும், ஊருக்கே குடையாய் போலும் பெரிதான ஆளும் இன்று வேரெல்லாம் எத்துப் போச்சு, விழுதெல்லாம் வீங்கி போச்சு. கூரைக்கு ஓலை கொடுத்து கோடைக்கு நுங்கும் தந்த, கூரைக்கு ஓலை கொடுத்து கோடைக்கு நுங்கும் தந்த ஏரிக்கரை பனைமரமெல்லாம் எப்போதோ வீழ்ந்து போச்சு. கள்ளத்தன நெல்லுக்கெல்லாம், கள்ளத்தன நெல்லுக்கெல்லாம் காசுக்கு கொள்முதல் செய்த செட்டியார் பெட்டிக்கடையும் குட்டிச்சுவராகி போச்சு. நுகத்தடி ஏர்கலப்பை, நுகத்தடி ஏர்கலப்பை வண்டிக்கு சக்கரம் செய்த ஆசாரி குடும்பம் கூட ஆத்தாடி மாறி போச்சு. பள்ளியில் இறுதி வகுப்பு தாண்டாமல் தவறிப்போன பாண்டியன் குடும்பம் இன்று படிப்பாலே ஒசந்து போச்சு. குடியென்னும் அரக்கன் பிடியில் குடிபலமும் சிக்கிப் போச்சு. குடி என்னும் அரக்கன் பிடியில் குடிபலமும் சிக்கிப் போச்சு. முதுகலையில் பட்டம் கூட மதுவுக்குள் மூழ்கி போச்சு. உருவங்கள் ஒன்கள் உருவங்கள் எண்கள் இட்ட உள்ளங்கை அளவில் அட்டை பருவத்து இளைஞர் கூட்டம் ஆட்டத்தில் பாழாய் போச்சு. எல்லாம் சீட்டாடுறான். ஆளுக்கொரு ஆளு ஊருக்குள் உறவுகள் என்று ஆளுக்கொரு அரசியல் கட்சி, ஊருக்குள் உறவுகள் என்று ஆளுக்கொரு அரசியல் கட்சி. உதவாக்கரை என்பவன் கூட ஏதோ ஒரு கரையில் வேட்டி. மண்ணாசை மனசில் வந்து, மண்ணாசை மனசில் வந்து மனசெல்லாம் கெட்டுப்போக, எண்ணங்கள் கெட்டுப்போக, பிணம் போகும் பாதையகலம் கோவணமாய் குறுகி போச்சு. நன்றி, வணக்கம்.